இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் சீலோவாவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தம்முடையவர்களுக்கு வெளிப்படுத்த அவர் சித்தம் உடையவராக காணப்படுகிறார். சாமுவேல் தேவாலயத்திலே கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தபடியினாலே அவருடைய ஆலயத்திலே, அவருடைய சமூகத்திலே, அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே அவன் பலமாய் நிரம்பி இருந்தபடியினாலே தரிசனத்தின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக தம்மை அவனுக்கு வெளிப்படுத்தினார் என்று இந்த வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது எப்பொழுதும் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே, கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே, கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே நாம் நிரம்பி இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். முதலாவது குடும்பத்தை நாம் எடுத்துக் கொள்கின்ற பொழுது ஆதாம் ஏவாளை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலே வைத்து பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு கூட பேசிக்கொண்டே வந்தார். ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் தேவ சமூகத்தில் சமூகத்திலிருந்து விலகின பொழுது ஆண்டவருக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு நின்று போய்விட்டதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர், வார்த்தையினாலே தம்மை வெளிப்படுத்துகிறவர், அவர் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையில் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பேதுரு உபவாசித்து ஜெபித்த போது தரிசனத்தின் மூலமாக நான் உன்னை புறஜாதியாரிடத்திலே அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறவர் எப்பொழுது என்றால், அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே, அவருடைய வல்லமையிலே, அவருடைய பரிசுத்த ஆவியின் கிருபையிலே நாம் பலப்படுகின்ற பொழுது, அவருக்கு முன்பதாக உபவாசத்தோடும் பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார், வார்த்தையினாலே வெளிப்படுத்துகிறார், நம்மோடு கூட பேசுகிறார், நம்மை சரியாய் வழிநடத்துகிறவராக காணப்படுகிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.